கிறிஸ்தவர்கள் 2025ஆம் ஆண்டு யூபிலி ஆண்டாக கடைபிடிக்கின்றனர். ஒவ்வொரு ஆண்டும் 25 ஆண்டுகளுக்கு ஒருமுறை இந்த யூபிலி ஆண்டு கடைபிடிப்பது வழக்கம். கிறிஸ்தவ பெருமக்களே தலைநகரான ரோமில் கடந்த 24ஆம் தேதி யூபிலி ஆண்டு துவங்கியது. இந்த நிலையில் சென்னை ஆரியபுரத்தில் உள்ள நற்றுணை அன்னை ஆலயத்திலிருந்து திருப்பலியுடன் பவனி தொடங்கியது. இந்த பவனியில் ஏராளமான கிறிஸ்தவ பெருமக்கள் கலந்து கொண்டனர். முன்னதாக பேராயர் சார்ஜ் அந்தோணிசாமி சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவின் உருவத்திற்கு பூஜை செய்து இந்த பவனி ஊர்வலத்தை துவக்கி வைத்தார். ஆரியபுரத்தில் தொடங்கிய பவனி சென்னை புனித தோமையார் திருத்தலத்தில் நிறைவடைந்தது. பின்னர் தோமையர் திருத்தலத்தில் சிலுவையில் இயேசுவின் உருவம் பொதுமக்களின் பிரார்த்தனைக்காக வைக்கப்பட்டது. முன்னதாக செய்தியாளர்களிடம் பேசிய பேராயர் சார்ஜ் அந்தோணிசாமி இவ்வாறு தெரிவித்தார்.
தொலைக்காட்சி ஊடக நண்பர்களுக்கும் தொலைக்காட்சி நேயர்களுக்கும் மாலை வணக்கம். மிகவும் மகிழ்ச்சியான நாள் எங்களுக்கு. உலக அளவிலே இருக்கின்ற கத்தோலிக்க திரு அவையானது ஒரு முக்கியமான ஆண்டு, யுபிலி ஆண்டு என்று சொல்லுவார்கள், சிறப்பான ஆண்டு. இந்த ஆண்டின் முக்கியத்துவம் என்னவென்றால், நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு 25வது ஆண்டிலே வழக்கம் போல் உலக அளவிலே இருக்கின்ற கிறிஸ்தவர்கள் இறைவனுக்கு நன்றி கூறவும், அவர்களது வாழ்க்கையானது இறைவனுக்கு ஏற்ற வாழ்க்கையாக இருக்கின்றதா என்பதை புரிந்து கொள்ள ஒரு சிறப்பு அழைப்பு விடுவிக்கின்ற ஒரு ஆண்டாக இருக்கின்றது. இந்த ஆண்டானது விவிலியத்திலே பழைய ஏற்பாட்டிலே எவ்வாறு கொண்டாடப்பட வேண்டும் என்பதை சிறப்பாக எடுத்து கூறப்பட்டுள்ளது. அதன்படி இந்த ஆண்டிலே உலக அளவிலே இன்றைய தினத்தில் திருத்தந்தையின் அழைப்பினை ஏற்று, திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களின் அழைப்பினை ஏற்று உலகிலே இருக்கின்ற எல்லா மறைமாவட்டங்களின் தலைமை ஆலயத்தில் இந்த விழாவானது அதிகாரப்பூர்வமாக ஆரம்பிக்கப்படும். பொதுவாக அந்த ஆலயத்திலே இருக்கின்ற ஒரு கதவானது திறக்கப்படும். இது ஒரு சாதாரண யுபிலி ஆண்டாக இருப்பதால் அந்த கதவானது ரோமையிலே இருக்கின்ற முக்கிய பசிலிக்காவிலே தான் திருத்தந்தையால் திறக்கப்பட்டுள்ளது. இன்று நாம் கதவை திறக்க மாட்டோம். அதற்கு பதிலாக கதவு என்பது நிறைவாழ்வு, இரட்சிப்பின் வாழ்வை காட்டுகின்ற வழியாக இருக்கின்றது. அதேபோன்று அதற்கு ஒத்தாசையாக வழிகாட்டியாக இருப்பது சிலுவை. எனவே அந்த சிலுவையை தனிப்பட்ட விதத்திலே நம்முடைய உயர்மறை மாவட்டத்திற்காக தயாரிக்கப்பட்ட ஒரு தனி சிலுவையை பவனியாக இங்கிருந்து எடுத்துக்கொண்டு நம்முடைய உயர்மறை மாவட்டத்தின் சென்னை மயிலை உயர்மறை மாவட்டத்தின் சாந்தோம் பேராலயத்திற்கு அதை எடுத்து சென்று கிறிஸ்தவர்களாகிய நாங்கள் அதை கண்டு ஆராதித்து வணங்கி அதன் மூலமாக ஆன்மீக வாழ்க்கையிலும் மனித வாழ்க்கையிலும் மறுமலர்ச்சி பெற இந்த நாள் எங்களுக்கு துவக்க நாளாக இருக்கின்றது.
இந்த வரும் ஒரு வருடத்திலே நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? இந்த ஆலயத்திற்கு வருகின்றவர்கள் தனிப்பட்ட விதத்திலே தங்களுக்காகவும் திருத்தந்தைக்காகவும் கிறிஸ்தவர்களுக்காகவும் உலக சமாதானத்திற்காகவும் ஜெபித்து தனிப்பட்ட ஆன்மீக நலனை பெறவும், அதற்கு ஏற்றவாறு அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே செய்த தவறுகளை ஏற்று மனமருந்தி அதற்காக மன்னிப்பு கேட்கவும், அந்த தவறின் காலமாக செய்த குற்றங்களை போக்க பிறரன்பின் எடுத்துக்காட்டாக பிறருக்கு உதவியாக இருக்கவும் பல வகையான வழிமுறைகள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அதை நாங்கள் இன்றிலிருந்து தனிப்பட்ட விதத்தில் பொதுவாக செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த ஒரு ஆண்டிலே செய்வதற்கு இந்த யூபிலி ஆண்டு அழைக்கின்றது. திருத்தந்தை அவர்கள் இந்த யூபிலி ஆண்டை ஏற்கனவே டிசம்பர் மாதம் 24ஆம் தேதி இரவிலே கிறிஸ்துமஸ் விழாவிற்கு முன்பாக திறந்து வைத்து விட்டார்கள். அங்கிருந்த அந்த கோயிலின் கதவை, பேதுரு கோயிலின் கதவை. இன்று நாங்கள் இந்த சிலுவையை பவனியாக எடுத்துக்கொண்டு நம்முடைய உயர்மறை மாவட்டத்தில் இன்றிலிருந்து அடுத்த வருடம், அதாவது 2025ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 28ஆம் தேதி வரை இந்த யூபிலி ஆண்டானது உயர்மறை மாவட்டத்தில் இருக்கின்ற அனைத்து பங்குகள், அனைத்து நிறுவனங்கள் எல்லாவற்றிலும் இதை நாங்கள் ஒரு முக்கிய அருள் தரும் ஆண்டாக இறைவனின் அழைப்பை ஏற்று எங்களுடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு ஆண்டாக அமையும். அதற்காகத்தான் இன்று ஆரேபுரம் பங்கிலிருந்து, லாசரஸ் சர்ச்சிலிருந்து நாங்கள் இந்த பவனியை, சிலுவை என்பது மகத்துவத்தின் சின்னம், மீட்பின் சின்னம் என்பதை எடுத்துக்காட்ட இந்த பவனியானது இன்று ஆரம்பிக்க இருக்கின்றது. எனவே இதை தயார் செய்த அனைத்து அருத்தந்தையர்களுக்கு என்னுடைய நன்றியும் பாராட்டுதல்களும். இந்த ஆண்டு எங்களுக்கு சிறப்பாக ஆண்டாக அமைய இறை அருளை நாடி இந்த விழாவினை இப்பொழுது நாங்கள் ஆரம்பிக்கின்றோம்.